கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 68:6. தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். துரோகிகளோ வறண்ட பூமியிலே தங்குகிறார்கள். அன்பானவர்களே, தேவன் தனிமையானவர்களுக்கு வீடுகளை ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்கும். தனிமையானவர்களுக்கு வீடுகளை ஏற்படுத்துறது அப்படின்னா குடும்பத்தை உருவாக்குவதைத்தான் சங்கீதக்காரன் அப்படி சொல்கிறார். தனியாக இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது கல்யாணமே பண்ணிக்காமல் தன்னோட வாழ்க்கையை 60 வயசு, 65 வயசு, 70 வயசுன்னு வாழ்ந்துட்டுருக்கிற அந்த பெரியவர்களை போய் கேட்டு பாருங்கள். என்னென்னு, கல்யாணம் பண்ணிக்கல, நீங்கள் தனிமையாக இருக்கிறீங்க, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தா தெரியும். ஒன்றுமில்லை, சாதாரணமாக ஒரு 50 வயசு 55 வயசு ஆனவங்க குடும்பமாக வாழ்ந்துட்டு இருந்தவங்க கூட சில நேரங்களில் மகனும் மகளும் அவங்கள விட்டுட்டு போயிடுவாங்க, மனைவியும் கூட விட்டுட்டு போயிடுவாங்க, கணவன் சில நேரத்தில் இறந்து போயிடுவாங்க. இப்படி இந்த குடும்பமாய் வாழ்ந்தவங்க கூட அந்த தனிமையாய் வாழ்கிற போது இருக்கக்கூடிய அந்த நரக வேதனை இருக்குது பாருங்கள், அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால தான் ஆண்டவர் ஆதாமை படைச்ச உடனே இவனுக்கு ஏற்ற ஒரு துணையை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி உருவாக்குனார். ஏன்னா மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல. அவர் சொன்ன வார்த்தை, மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல. மனுஷனும் சரி மனுஷியும் சரி தனிமையாயிருப்பது நல்லதல்ல. அது நல்லது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை அல்ல, அது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையும் அல்ல. அப்போ அவனுக்கென்று ஒரு சில குடும்பங்களை உருவாக்கி அவனுக்கென்று ஒரு சில ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை பழுகி பெருகி பண்ணுகிற அந்த ஒரு அற்புதமான காரியத்தை தேவன் செய்வார். அப்போ ஒரு மனுஷன் தனிமையாக இருக்கிறது தப்பு. சரி, நீங்கள் பவுல் சொல்லியிருக்கிறாரே, நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காம என்ன மாதிரி இருங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, இயேசு கிறிஸ்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா? எப்படி ஒரு கேள்வி வருது.
ஊழியத்திற்கென்று தன்னை அர்ப்பணித்திருக்கிற மக்கள், கடவுள் பணியை செய்கிறவர்கள், கடவுளுடைய பணியை சீசத்துவத்தை இந்த உலகத்தில் வெளிப்படுத்துகிற மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க. மனுஷிகளும் திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா இறைப்பணி கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக தன் வாழ்க்கையை முழுமையாய் அர்ப்பணித்திருக்கிற அவர்கள் கடவுளோட பிள்ளைகளாக இருக்கிறதுனால கடவுள் அவர்களுக்கென்று ஒரு குடும்பத்தை ஏற்படுத்துவார். அது எப்படிப்பட்ட குடும்பம்னு கேட்டிங்கன்னா, அனாதைகள், ஏழைகள், திக்கற்றவர்கள், விதவைகள், முதியவர்கள் என்று ஒரு மிகப்பெரிய குடும்பத்தையே அவர்களுக்கென்று உருவாக்கி கொடுத்துருவார். அவங்களையும் தனிமையாக இருக்க விட மாட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு ஒரு சபை என்கிற ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொடுப்பார். அப்போ எந்த மனிதனும் தனிமையாயிருப்பது நல்லதல்ல. அவர்களுக்கென்று ஒரு குடும்பத்தை உருவாக்கி ஒரு வீட்டை கட்டி அவர் கொடுப்பார். இப்போ எவ்வளோ நல்லவர் பாருங்கள் அன்பானவர்களே. நாம் கூட சில நேரங்களில் தனிமையாக இருக்கிறப்போ ஒரு சில விஷயங்களை யோசிக்கிறப்ப அந்த சூழ்நிலை பார்த்திங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு ஏக்கத்தையும் வருத்தத்தையும் உண்டாக்கும். இருந்தாலும் குடும்பமாக உட்கார்ந்து யோசிக்கிறப்ப அதை பாருங்கள், அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும், அது ஒரு நிறைவாக இருக்கும். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு மனுஷனை தனிமையாக இருக்க மாட்டேன், விட மாட்டேன், அவனுக்கென்று ஒரு வீடு வாசலை உருவாக்கி, ஒரு குடும்பத்தை உருவாக்கி, ஒரு மக்களை உருவாக்கி, ஒரு சந்ததியை உருவாக்கி நான் அவனை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறார். அதே போல் கட்டுண்டவர்களை விடுதலையாக்கு. கட்டுண்டவர்னா ஏதாவது ஒரு பழக்கத்திற்கு அடிமையானவன், ஒரு கெட்ட பழக்க வழக்கத்துக்கு, ஒரு மதுபான பழக்கத்துக்கு, அல்லது ஒரு விபச்சார பழக்கத்துக்கு, ஏதோ ஒரு பழக்கத்தில், ஏதோ ஒரு பிசாசனோட பிடியில் அடிமைத்தனமாய் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, அவங்க கட்டுண்டவர்கள். அவர்கள் அந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்கள், அந்த செயலுக்கு அடிமையானவர்கள். அது இல்லைன்னா அவங்களால வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ அவங்க ஆண்டவரோட சமூகத்தில் போய் நான் எப்படியாவது விடுவிக்கப்படணும் ஆண்டவரேன்னு அவங்க அழுகிறப்போ அவர்களை கர்த்தர் நிச்சயமாகவே விடுவிப்பார். அப்போ ஒரு மனிதன் தனிமையை உணர்ந்து ஆண்டவரோட சமூகத்தில் நான் தனிமையாக இருக்கிற ஆண்டவரே எனக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுங்கன்னு கேட்டால் அவனுக்கு ஒரு வீடு வாசலை உருவாக்குவார். ஒரு கட்டுண்டவன், ஒரு அடிமையாக ஆக்கப்பட்டவன், கெட்ட பழக்க வழக்கத்திற்கோ அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையிலோ அடிமையாக்கப்பட்ட மனிதன், நான் இப்படி அடிமையாக இருக்கிற ஆண்டவரே எனக்கு எப்படியாவது விடுதலை கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் கேட்குறப்போ அவனுக்கு கர்த்தர் விடுதலையை நிச்சயமாக தரும். அதான் இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான். அதுக்கடுத்து சொல்கிறாருங்க, துரோகிகளோ வறண்ட நிலத்திலே தங்கும். துரோகி, சமுதாய துரோகி, தனி மனித துரோகி, இன துரோகி, மத துரோகின்னு துரோகிகள் இருப்பாங்க. தன் சுயநலத்துக்காக வாழ்ந்துட்டுருக்கிறவங்க. அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் ரொம்ப சுகபோகமாக வாழ்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் அவன் ஒரு துரோகின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த மனித சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயம் அவனை ஒதுக்கி வைக்கும் பாருங்கள். அப்போ அவனோட வாழ்க்கை வறண்டு போன இடத்துல தண்ணி தாகத்துக்காக தேடி ஓடுகிற ஒட்டகங்களை போல தான் இருக்கும்.
எங்கே பார்த்தாலும் வறண்டு கிடக்கும். ஆனால் இவனுக்கு தண்ணீர் தாகம் தொண்டையை பிடிக்கும். தண்ணியை தேடி ஓடுறது எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. தாகத்துக்கு தண்ணி கிடைக்கலன்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் அந்த துரோகிகளுக்கு உருவாகும். அன்பானவர்களே, நாம் துரோகிகளாக இருக்க வேண்டாம். துரோகம் என்கிற அந்த எண்ணம் நம்முடைய இருதயத்திற்குள்ளே வர வேண்டாம். நம்ம ஆண்டவரோட சமூகத்தில் அழுது புலம்புகிறவர்களாக இருப்போம். நம்மை விடுவிக்க வேண்டி ஆண்டவரோட சமூகத்தில் கேட்கிறவர்களாக இருப்போம். ஏன்னா ஒருவேளை நாம் தனிமையாக இருப்போமேயானால் கர்த்தர் நமக்கு ஒரு வீடு வாசலை உருவாக்கி கொடுக்க காத்திருக்கிறார். நாம் கட்டுண்டவர்களாக இருப்போமேயானால் கர்த்தர் நம்மை விடுதலையாக்குவதற்கு காத்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்கறது மட்டும்தான். கர்த்தரோட சமூகத்தில் கேட்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நன்மையான காரியத்தை நமக்கு செய்வார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு வீடு வாசலை உருவாக்குகிறார், கட்டுண்டிருக்கிற நம்மை விடுதலையாக்குகிறார். எல்லாவற்றிலும் மேன்மையான காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்வார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நாங்கள் கட்டுண்டவர்களாக இருந்தபோது நீர் எங்களை விடுதலையாக்கினீர் ஆண்டவர், அதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் தனிமையாக இருந்தபோது நீர் எங்களுக்கு வீடு வாசலை குடும்பங்களை உருவாக்கி கொடுத்தீர், அதற்காக நன்றி. இன்னும் எங்களைப் போல எத்தனையோ பேர் ஆண்டவரை கட்டுண்டவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீர் விடுதலைத்தார். தனிமையாக இருக்கிறார்கள் ஆண்டவரை, அவர்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தி குடும்பங்களை உருவாக்கித்தார். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் அவர்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.